வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். தீவிரவாதத்திற்கு ஆதரவு அளித்து வரும் பாகிஸ்தானுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியா உரிய பதிலடி கொடுத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்தை மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் இன்று தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் கனமழை நீடிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலான் பட்டர் ஓபன் மல்யுத்த போட்டியில் இந்தியாவின் அனில் மோர் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். தீவிரவாதத்திற்கு ஆதரவு அளித்து வரும் பாகிஸ்தானுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியா உரிய பதிலடி கொடுத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மேற்கு வங்க மாநிலம் அலிபுர்துவாரில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து அவர் பேசினார். தூய்மை எரிசக்தி பயன்பாட்டிற்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக அவர் கூறினார். சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு பதிலாக குழாய் மூலம் இயற்கை எரிவாயு வீடுகளுக்கு வழங்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். இதன் காரணமாக சுற்றுச்சூழல் பாதிப்பு வெகுவாக குறையும் என்றும் அவர் கூறினார். பழங்குடியினர் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறிய அவர், இதனை மேற்குவங்க அரசு முழுமையாக நிறைவேற்றவில்லை என்று குறை கூறினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கு நாட்டு மக்கள் அனைவரும் பங்களித்து வருவதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். நாடு முழுவதும் எழுநூறு மாவட்டங்களில் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் மேற்கொள்ளப்படுவதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். இன்று பூரியில் இந்த இயக்கத்தை தொடங்கி வைத்து பேசிய அவர், வேளாண் விஞ்ஞானிகள் கிராமந்தோறும் சென்று புதிய தொழில்நுட்பங்களின் பயன்பாட்டை விவசாயிகளுக்கு கற்றுத்தர உள்ளதாக தெரிவித்தார். இதனை பயன்படுத்தி வேளாண் உற்பத்தியை பெருக்குமாறும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். தேனி மாவட்டத்தில் நடைபெற்ற இந்த இயக்கத்தில் பங்கேற்ற இந்திய வேளாண் ஆராய்ச்சி குழுமத்தின் முதன்மை விஞ்ஞானி திரு ராஜேந்திரன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார்.
இந்த விஞ்ஞானிகள் விவசாயிகள் இந்த நேரடி சந்திப்பு நிகழ்ச்சி ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய வேளாண் வளர்ச்சிக்கு வித்திடும். இதில் கால்நடை விஞ்ஞானிகள், விவசாயத்துறை விஞ்ஞானிகள் மற்றும் இதர துறைகளை சார்ந்த விஞ்ஞானிகள் அனைவரும் விவசாயியின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக பாடுபடும் போது அவருடைய சந்தேகங்கள் நேரடியாக தீர்க்கப்படுகின்றன. புதிய தொழில்நுட்பங்கள் அவர்களுக்கு தெரியப்படுத்தி அவருடைய விவசாயத்தில் உள்ள சங்கடங்கள், கால்நடை வளர்ப்பில் உள்ள சங்கடங்கள் இதையெல்லாம் தீர்த்து அவங்களுடைய ஒட்டுமொத்த வருமானத்திற்கு இந்த நிகழ்ச்சி சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாகும். உங்களுடைய விவசாயம் செழிக்க, கால்நடை வளம் பெருக மற்றும் இதர தொழில்கள், கால்நடை விவசாயம் சார்ந்த தொழில்கள் பெருக ஆலோசனை தருகிறோம். அரசின் திட்டங்கள், அரசின் செயல்பாடுகள் மற்றும் இதனுடைய முன்னேற்றத்திற்கான வழிகள் அனைத்தையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். பயனடையுங்கள்.
வேளாண் அறிவியல் மூலம் இந்த இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளதாக திரு மகேஸ்வரன் தெரிவித்தார்.
தேனி மாவட்டத்தில் வேளாண் அறிவியல் மையம் மூலமா வந்து இந்த பிரச்சார இயக்கத்தை துவங்குறோம். ஸோ இதுல விவசாயிகளுக்கு புதிய வகையான உத்திகளை வந்து சொல்லிக் கொடுப்பது, இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பது, நம்ம புதிய தொழில்நுட்பங்களான ட்ரோன், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலமா வந்து எப்படி விவசாயம் வந்து செய்வது, அதுக்கு இல்லாம நம்ம மத்திய அரசோட என்ன மாதிரியான திட்டங்கள் விவசாயிகளுக்கு வந்து இருக்கு, குறைந்தபட்ச ஆதரவு விலைகளை வந்து எவ்வாறு வந்து விவசாயிகள் அணுகுவது, இது குறித்து விழிப்புணர்வு முகாம்களும் நேரடியாக விவசாய நிலத்துல போய் விவசாயிகள் விஞ்ஞானிகள் சந்திப்போம். என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து நீங்க சந்திச்சுட்டு வர்றீங்க, அதற்கான தீர்வுகளும் வந்து இந்த பிரச்சார இயக்கத்துல வந்து வழங்க போறோம். தேனி மாவட்டத்தில் உள்ள அனைத்து விவசாய பெருமக்களும் இந்த இயக்கத்துல பங்கு பெற்று பலனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மத்திய அரசு மேற்கொண்டுள்ள இந்த இயக்கம் தங்களுக்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும் என்று விவசாயி திரு மீனாட்சி சுந்தரம் கூறினார்.
நான் தேனி மாவட்டம் காமாட்சிபுரத்தில் இருக்க கேவிகேல தேன் வளர்ப்பு பயிற்சியாளராக நான் இருந்து வேலை செஞ்சிருக்கேன். நான் என் தோட்டத்திலையும் தேன் பெட்டி வச்சிருக்கேன். சிறிய அளவில் இப்ப இயற்கை விவசாயத்தை ஆரம்பிச்சிருக்கேன். தேனீக்கள் வளரணும்னா இயற்கை விவசாயம் செழிச்சா தேனீக்கள் நிறைய பெருகும். நமக்கு வந்து நல்ல விதமான மகசூல்கள் கிடைக்கும் விவசாயங்கள்ல. அதனால இந்த தேன் வளர்ப்பு துறை முக்கியமா வந்து மத்திய அரசே இதை எல்லாருக்குமே தூண்டுதலா இருக்காங்க. எல்லாருமே வந்து கொஞ்சம் இயற்கை விவசாயத்துக்கு வந்தா நல்லா இருக்கும்.
மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் பிறந்த தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி உட்பட தலைவர்கள் பலர் அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். வாழ்த்து தெரிவித்த தலைவர்களுக்கு திரு எல் முருகன் நன்றி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றச் செயல்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சமூக வலைதளத்தில் இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள செய்தியில், ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு சிறுமி கொலை செய்யப்பட்டதுடன் மற்றொரு சிறுமி கத்தியால் குத்தப்பட்டு காயமடைந்ததாக வெளியான செய்திகள் அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். இது தொடர்பாக கைது செய்யப்பட்ட நபர் குடிபோதையில் இருந்ததாக வெளியான செய்திகளையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதையே இது உணர்த்துவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சட்டம் ஒழுங்கை முறையாக பராமரிக்க திமுக அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
நீலகிரி, கோவை மாவட்டத்திற்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. பலத்த தரைக்காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை ஓரிரு இடங்களில் வீசுவதற்கான சாத்தியமுள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் ஓரிரு இடங்களில் அதி கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. நாளை முப்பதாம் தேதி அன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது.
இதற்கிடையே கோவை மாவட்டம் வால்பாறையில் பெய்து வரும் கனமழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு இன்று ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் கோவை மாநகர பகுதியில் லேசான சாரல் மழை பெய்ய துவங்கியுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் மிதமான முதல் கனமழை பெய்து வருகிறது. வால்பாறையில் ஐந்தாவது நாளாக தொடர் மழை பெய்து வருகிறது. இந்த மழையால் வால்பாறையில் உள்ள ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நடுமலை ஆறு, கூழாங்கல் ஆறு, சோலையாறு போன்ற ஆற்றுப் பகுதிகளுக்கு சுற்றுலா பயணிகள் செல்லக்கூடாது என தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடர் மழை காரணமாக வால்பாறை சாலைகளில் மரம் விழுந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. வால்பாறையிலிருந்து பொள்ளாச்சி செல்லும் சாலையில் ஐயர்பாடி எஸ்டேட் பகுதியில் மரம் விழுந்து இன்று போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. நெடுஞ்சாலைத்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் மரங்களை வெட்டி அகற்றி போக்குவரத்தை சரி செய்தனர். தொடர்ந்து ஐந்தாவது நாளாக மழை பெய்து வருவதால் வால்பாறையில் உள்ள பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் பெரிதும் பாதிப்படைந்துள்ளனர். கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
மாவட்டச் செய்திகள். நெல்லை மாவட்டத்தில் உள்ள நாற்பத்தி ஒரு ஊரகப் பகுதிகளுக்கான தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டத்தினை சட்டப்பேரவைத் தலைவர் திரு அப்பாவு இன்று தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் பால்குளம் பகுதியில் போதைப்பொருள் விற்பனை செய்து வந்த இருவரை காவல்துறையினர் கைது செய்தனர். சிவகங்கை மாவட்டத்தில் மீன் வளர்ப்பில் ஈடுபட விரும்புவோர் அரசு மீன் விதைப்பண்ணையை அணுகலாம் என்று ஆட்சியர் திருமதி ஆஷா அஜித் கூறியுள்ளார். அரியலூர் மாவட்டம் சுத்தமல்லி கிராமத்தில் வளர்ச்சியடைந்த வேளாண் உத்தரவாத இயக்கம் இன்று தொடங்கியது. சென்னையில் போலி ஆவணங்கள் மூலம் பாஸ்போர்ட் பெற்று வெளிநாடு செல்ல முயன்ற மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். உலான் பட்டர் ஓபன் மல்யுத்த போட்டியில் இந்தியாவின் அனில் மோர் தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவர் ஐம்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். தாய்லாந்து ஓபன் குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் நமன் தன்வர் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். பாங்காக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் தொன்னூறு கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் வெற்றி பெற்றார். மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்கும் இங்கிலாந்துக்கு எதிரான டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது.
ரவீந்திர கோபிநாத் தலைமையிலான இந்த அணியில் பதினாறு பேர் இடம்பெற்றுள்ளனர். இரு அணிகளும் பங்கேற்கும் ஏழு போட்டிகள் இங்கிலாந்தில் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் நடைபெறவுள்ளன. புரோ ஹாக்கி லீக் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி பெங்களூருவிலிருந்து இன்று நெதர்லாந்து புறப்பட்டுச் சென்றது. தென்கொரியாவில் நடைபெற்று வரும் ஆசிய தடகள சாம்பியன் போட்டியின் ஆடவர் நானூறு மீட்டர் தொடர் ஓட்டத்தில் இந்தியா இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தீவிரவாதத்திற்கு ஆதரவு அளித்து வரும் பாகிஸ்தானுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியா உரிய பதிலடி கொடுத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்தை மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் இன்று தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் கனமழை நீடிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலான் பட்டர் ஓபன் மல்யுத்த போட்டியில் இந்தியாவின் அனில் மோர் தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.